ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே, ஆவியானவரே, என் ஆற்றலானவரே, ஆவியானவரே, என் ஆற்றலானவரே. ஹalleluya, ஹalleluya,
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே, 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 இந்த வேளையில இறங்கி வாருங்கப்பா. இந்த இடத்துல இறங்கி வாருங்கப்பா. ஹalleluya, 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 ஹalleluya.
உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம். ஹalleluya. அபிஷேகநாதரே, ஆளுகை செய்கிறவரே, ஆட்கொள்ளுகிறவரே, வாருமையா, அனல் மூட்டுமையா. இயேசுவின் அன்பின் அக்கினியால் எங்களை பற்றி எரிய பண்ணுமையா. இந்த அடிமையின் நாவில் இருந்து கொண்டு பேசுமையா. துதி கன மகிமை எல்லாம் உமக்கேப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி, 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 நன்றி. நல்ல நல்ல விதைகளாக. ஹalleluya. 100 மடங்கு அறுவடை தாரும் ஐயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. கோடான கோடி நன்றி ஐயா.
இயேசுவே.
இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவருமான நல்ல இயேசுவே, இந்த நாளுக்காக கோடி கோடி நன்றி ஐயா. உமது பிரசன்னத்துக்காக நன்றியப்பா. இறை வார்த்தையை கேட்க கூடி வந்திருக்கிற எல்லோரையும் நீர் நிரப்பும். உமது வல்லமையினால் நிரப்பும், உமது ஆசீர்வாதத்தால் நிரப்பும். ஆக கண்களை திறந்து கொடுக்கிற உமது அபிஷேகத்தால் நிரப்பும். இறை வார்த்தையை வழங்கவிருக்கிற அந்த அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும் ஐயா. இந்த அடிமையை நாவில் இருந்து கொண்டு பேசும். 100 மடங்கு அறுவடையை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இறை அரசை கட்டி எழுப்ப என்கிற தலைப்பிலே இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய கடமையும் உரிமையும் இறை அரசை கட்டி எழுப்புவது. இறை அரசை கட்டி எழுப்ப நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்தர்களாகவும் பற்றற்றவர்களாகவும் ஜப வீரர்களாகவும் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிகம் அறிந்தவர்களாகவும் தாழ்ச்சி உள்ளவர்களாகவும் தான தர்மம் செய்கிறவர்களாகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக தூய ஆவியாரின் அபிஷேகத்தை பெற்றிருக்க வேண்டும். அப்பொழுது உலகின் கடைசி எல்லை வரைக்கும் கடந்து சென்று அதிமிக வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றி இறையரசை கட்டி எழுப்ப முடியும். Praise the Lord.
Praise the Lord.
1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உங்களை அழைத்தவர் தூய்மையுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையிலெல்லாம் தூய்மையுள்ளவர்களாய் இருங்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இறை அரசை கட்டி எழுப்ப நம்மை அழைத்திருக்கின்ற நம் ஆண்டவராகிய கடவுள் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையில் எல்லாம் பரிசுத்தராயிருங்கள். உங்கள் சிந்தனையும் சொல்லும் செயலும் எப்பொழுதும் பரிசுத்தமாக இருக்கட்டும். கட்டளைகளை கடைபிடித்து ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் இறை வசனங்கள் 3 முதல் 5 முடிய உள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம்.
நீங்கள் தூயோராவதே கடவுளின் திருவுளம். பரத்தமையை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்களில் ஒவ்வொருவரும் தம் மனைவியை தூயவராக கருதி மதிப்புடன் நடத்த அறிந்திருக்க வேண்டும். கடவுளை அறியாத பிற இனத்தவரைப் போன்று நீங்கள் கட்டுக்கடங்கா பாலுணர்வுக்கு இடம் கொடுக்கலாகாது.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கடவுள் நம்மை ஒழுக்க கேட்டிற்கல்ல, மாறாக தூய வாழ்வுக்கே அழைத்திருக்கின்றார். நாம் தூயவராக வேண்டும் என்பதே கடவுளுடைய திருவுளமாக இருக்கின்றது. ஆகவே கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் மதித்து நடக்க வேண்டும். கட்டுக்கடங்காத பாலுணர்வுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் தூயவராக கருதி பரிசுத்த குடும்ப வாழ்வு வாழ வேண்டும். சந்தேகத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. கடவுளை அறியாதவர்கள் தங்கள் உடலை இச்சைக்கு அடிமைப்படுத்தி இழிவுபடுத்துவது போல கிறிஸ்தவர்களாகிய நீங்கள் செய்யக்கூடாது. கட்டுக்கடங்காத காமவெறிக்கு அடிமைப்பட்டு போகாதபடி ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி ஒருவர் ஒருவருடைய உரிமைகளை மதித்து வாழுங்கள். பிரியமானவர்களே, அசுத்த நீல படங்களை பார்த்துவிட்டு பரிசுத்தமான இல்லற வாழ்க்கையை இழிவுபடுத்தி விடாதீர்கள். கணவனும் மனைவியும் ஒருவருக்கு ஒருவர் பிரமாணிக்கம் உள்ளவர்களாக இருங்கள். அடுத்தவர் கணவனையோ மனைவியையோ இச்சையோடு நோக்காதீர்கள். ஒரு நாளும் விபச்சார வேசித்தனங்களில் ஈடுபடாதீர்கள். உங்களை கிறிஸ்தவ வாழ்வுக்கு அழைத்திருக்கின்ற நம் ஆண்டவர் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தமாய் வாழ்ந்து இறை அரசை கட்டி எழுப்புங்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்கள் உடலை கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாய் ஒப்புக்கொடுங்கள். உங்கள் உடல் கடவுள் தங்கி வாழும் கோவில் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். உங்கள் உடல் உங்களுக்கு சொந்தம் அல்ல, அது கடவுளுக்கே சொந்தம். காரணம், ஆண்டவராகிய இயேசு உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார். ஆகவே உங்கள் உடலால் கடவுளை மகிமைப்படுத்துங்கள். பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். பிரியமானவர்களே, ஒரு நாளும் உங்கள் உடலில் குடி, விபச்சார வேசித்தனங்கள், போதை பொருட்கள் உபயோகிப்பது, வெறுப்பு, கசப்பு, எரிச்சல், கோபம், பொய், புரணி, சண்டை சச்சரவுகள், மன்னிக்க முடியாமை இருக்கவே கூடாது. பாவ அறிக்கை செய்து பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். அப்பொழுது இறையரசை கட்டி எழுப்பலாம். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இறையரசை கட்டி எழுப்ப நம் ஆண்டவர் பரிசுத்தராய் இருப்பது போல நாமும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். இப்பொழுது இறையரசை கட்டி எழுப்ப பரிசுத்த வாழ்வு எவ்வளவு அவசியம் என்பதை குறித்து இப்பொழுது பார்ப்போம். இயேசுவை பின்பற்ற விரும்பிய செல்வந்தரான தலைவர் ஒருவர் இயேசுவிடம் வந்து நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு கொடுத்த பதிலை வாசிக்க கேட்போம். லூக்கா 18ஆம் அதிகாரம் 22 முதல் 23 முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
இதை கேட்ட இயேசு அவரிடம், உமக்கு இன்னும் ஒன்று குறைபடுகிறது. உமக்குள்ள யாவற்றையும் விற்று ஏழைகளுக்கு கொடும். அப்போது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர். பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்றார். இவற்றை கேட்டு அவர் மிகவும் வருத்தமுற்றார். ஏனெனில் அவர் மிகுந்த செல்வம் உடையவராயிருந்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
உமக்குள்ள எல்லாவற்றையும் விற்றுவிட்டு என்னை பின்தொடரும் என்று கூறிய இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு செல்வந்தன் மிகவும் வருத்தமுற்றார். காரணம், அவருக்கு ஏராளம் செல்வம் இருந்தது. அவர் அவற்றில் பற்று கொண்டிருந்தார். செல்வந்தனுக்கு இறை அரசை கட்டி எழுப்ப வாய்ப்பு கிடைத்தும் அவர் அதை நழுவ விட்டுவிட்டார். பிரியமானவர்களே, நீங்கள் இறை அரசை கட்டி எழுப்ப ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கின்றீர்கள் என்றால் பற்றற்றவர்களாக இருங்கள். குடும்ப நபர்களிடமும் உற்றார் உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் பற்றற்றவர்களாக இருங்கள். நீங்கள் பற்றி பிடித்து கொண்டிருக்கின்ற மதுபான பாட்டில்களையும் போதை பொருட்களையும் பாவ பழக்கங்களையும் நிறுத்துங்கள். வாழ்க்கை வசதிகளையும் ஆடம்பர வாழ்க்கையையும் வீண் செலவுகளையும் கொண்டாட்டம் களியாட்டங்களையும் நிறுத்துங்கள். உங்களிடம் இருப்பதை இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். முற்றிலும் பற்றற்றவர்களாகவும் ஜெப வீரர்களாகவும் இருங்கள். அப்பொழுது இறையரசை கட்டி எழுப்பலாம். Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு 4ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் 40 நாள் இரவும் பகலும் நோன்பிருந்தார். அதன் பின் பசியுற்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
மனுக்குலத்தை பாவத்திலிருந்து மீட்டெடுக்க மனிதனாக பிறந்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனது பொது பணியை ஆரம்பிப்பதற்கு முன்னால் 40 நாள் இரவும் பகலும் நோன்பிருந்து ஜெபித்தார். அதன் பின் மனமாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று சொல்லி வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றி இறையரசை கட்டி எழுப்பினார். அநேகர் ஆண்டவராகிய இயேசுவிடம் மனமாறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரும் மீட்பருமாக விசுவாசித்து ஏற்றுக்கொண்டனர். பிரியமானவர்களே, இயேசு பகலெல்லாம் இறை அரசு பற்றிய நற்செய்தியை வல்லமையோடு பறைசாற்றினார். இரவெல்லாம் ஜெபித்தார். எப்பொழுதும் தந்தை கடவுளோடும் தூய ஆவியாரோடும் ஜெபத்தில் இணைந்திருந்தார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
லூக்கா 6ஆம் அதிகாரம் 12 முதல் 13 முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
அந்நாட்களில் அவர் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு போனார். அங்கு கடவுளிடம் வேண்டுதல் செய்வதில் இரவெல்லாம் செலவிட்டார். விடிந்ததும் அவர் தம் சீடர்களை தம்மிடம் கூப்பிட்டு அவர்களுள் 12 தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு திருத்தூதர் என்று பெயரிட்டார்.
Praise the Lord.
Praise the Lord.
The Lord.
பிரியமானவர்களே, இயேசு தமக்கென்று திருத்தூதர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன் இரவு முழுவதும் ஜெபித்தார். இப்படியாக இயேசு எல்லா வேளையிலும் ஜெபிக்கிறதை நாம் வேதத்தில் காண முடிகிறது. இப்படியாக இயேசு ஜெபித்து ஜெபித்து வல்லமையை பெற்றுக்கொண்டார். ஏராளம் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார். வல்லமையோடு இறை அரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். ஏராளம் பாடுகள் பட்டு மனுக்குலத்தை பாவத்திலிருந்து மீட்டெடுத்து இறை அரசை கட்டி எழுப்பினார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இறை அரசை கட்டி எழுப்ப ஜெபம் மிக மிக அவசியம். ஊக்கமாக ஜெபியுங்கள், விழித்திருந்து ஜெபியுங்கள், இடைவிடாமல் ஜெபியுங்கள். இயேசு நாமம் சொல்லி வல்லமையோடு துதியுங்கள். அப்பொழுது இறை அரசை கட்டி எழுப்பலாம். மனுக்குலத்தை பாவத்திலிருந்து மீட்டெடுக்க நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏராளம் பாடுகள் பட்டார். சிலுவை பாடுகளை மகிழ்ச்சியோடு தாங்கிக் கொண்டு ஏராளம் பாடுகள் பட்டு மனுக்குலத்தை பாவத்திலிருந்து மீட்டெடுக்க வல்லமை வேண்டி கெத்செமனே தோட்டத்தில் ஊக்கமாக ஜெபித்து வல்லமையை பெற்றுக்கொண்டார். ஏராளம் பாடுகள் பட்டு சிலுவையிலே மரித்து அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் வெற்றியின் வேந்தனாக உயிர்த்தெழுந்தார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் நற்செய்தியை அதிமிக வல்லமையோடு பறைசாற்றும் பொழுது இயேசுவின் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் ஏராளம் பாடுகள் பட வேண்டியிருக்கும். அவை எல்லாவற்றையும் பொறுமையோடே தாங்கிக் கொண்டு வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்ற எப்பொழுதும் ஜெபத்தில் நிலைத்திருங்கள். அதிகாலையில் எழுந்து வல்லமையோடு துதியுங்கள். அப்பொழுது அதிமிக வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றி இறையரசை கட்டி எழுப்பலாம். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இறையரசை கட்டி எழுப்ப இறை வார்த்தையை நன்கு அறிந்திருக்க வேண்டும். அதாவது இயேசு கிறிஸ்துவை நன்கு அறிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இறையரசை நன்கு கட்டி எழுப்ப முடியும். இறை வார்த்தையை நன்கு அறிந்து கொள்ள முதலாவதாக தூய ஆவியாரின் அபிஷேகத்தை பெற்றிருக்க வேண்டும். இரண்டாவதாக இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்கி இருக்க வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
எசேக்கியேல் 3ஆம் அதிகாரம் 3 முதல் 4 முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
மேலும் அவர் என்னை நோக்கி, மானிடா, நான் உனக்கு தருகின்ற இச்சுருளேட்டை தின்று உன் வயிற்றை நிரப்பு என்றார். நானும் தின்றேன். அது என் வாயில் தேன் போல் இனித்தது. மேலும் அவர் என்னை நோக்கி, மானிடா, புறப்படு, இஸ்ரேல் வீட்டாரிடம் போய் என் சொற்களை அவர்களுக்கு எடுத்து கூறு.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
இறைவாக்கினர் எசேக்கியேல் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்கிய பிறகு, அதாவது இறை வார்த்தையால் நிரப்பப்பட்ட பிறகே அவருக்கு ஊழியம் கொடுக்கப்பட்டது. மானிடா, நீ சென்று இஸ்ராயேல் வீட்டாரிடம் என் சொற்களை எடுத்து கூறு என்கிறார் ஆண்டவர். இறைவாக்கினர் ஏசாயா அவரின் உதடுகள் பரிசுத்தமாக்கப்பட்ட பிறகே இறை ஊழியம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஆகவே பிரியமானவர்களே, அதிமிக வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றி இறை அரசை கட்டி எழுப்ப இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். இறை வார்த்தை இருபுறமும் கருக்கு வாய்ந்த எந்த வாளையும் விட கூர்மையானது, நெருப்பை போன்றது, கற்பாறையை நொறுக்கும் சம்மட்டியை போன்றது. நீங்கள் இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுதே கட்டுகளில் இருந்து விடுதலையை பெறுவீர்கள், தூய்மையாக்கப்படுவீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
தூய ஆவியாரின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள உபவாசித்து ஊக்கமாக ஜெபியுங்கள். தூய ஆவியானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய சகல சத்தியங்களையும் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். உங்களுக்குள் இருந்து கொண்டு இறை அரசை கட்டி எழுப்ப தூய ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆகவே பிரியமானவர்களே, இறை அரசை கட்டி எழுப்ப பரிசுத்தர்களாகவும் பற்றற்றவர்களாகவும் ஜப வீரர்களாகவும் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குபவர்களாகவும் இருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செய்யுங்கள். உங்களையே நீங்கள் அன்பு செய்வது போல உங்களுக்கு அடுத்திருப்பவரையும் அன்பு செய்யுங்கள். ஏராளம் நற்செயல்கள் செய்யுங்கள். அதிமிக வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றுங்கள். சாட்சிய வாழ்வு வாழுங்கள். அப்பொழுது இறையரசை கட்டி எழுப்பலாம். ஆண்டவர் உங்களில் மகிமை அடைவார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பரிசுத்தரே, இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கிறவருமான இயேசுவே, உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம். அதிமிக வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றி இறை அரசை கட்டி எழுப்ப நாங்கள் வாஞ்சிக்கிறோம் ஐயா. எல்லா மனிதரும் மீட்பை பெற்றுக்கொள்ளவும் உண்மையை அறிந்துணரவும் வேண்டுமென விரும்புகிறவரே, உமது திருப்பாதத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். மீண்டுமாய் ஒரு விசை தாழ்த்துகிறோம். களிமண்ணான எங்களை உடைத்து உருமாற்றி குயவனை உமது கரத்தின் வீணைகளாய் உபயோகியும். நாங்கள் ஜெப வீரர்களாகவும் பரிசுத்தர்களாகவும் பற்றற்றவர்களாகவும் உமக்காக மாத்திரம் கொழுந்து விட்டு எரிகிற ஒளியின் தீபமாய் உமக்கான ஒளி வீசுகிற நறுமணமாய் ஜீவிக்கக்கூடிய கிருபையை எங்களுக்கு தாரும். கோடான கோடி ஆத்துமக்களை கொல்லை பொருளாய் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
வலைகள் கிழியத்தக்க, படகுகள் அமிழத்தக்க, கூட்டாளிக்கு கொடுக்கத்தக்க மீன்கள் காண்போம். ஒரு மனமாய் உற்சாகமாய் வலைகள் வீசுவோம். ஊரெங்கும் நாடெங்கும் நற்செய்தி சொல்வோம். ஒரு மனமாய் உற்சாகமாய் வலைகள் வீசுவோம். ஊரெங்கும் நாடெங்கும் நற்செய்தி சொல்வோம். ஆழ கடலிலே அதிகமாய் மீன் பிடிப்போம். ஆழ கடலிலே அதிகமாய் மீன் பிடிப்போம். வலைகள் கிழியத்தக்க, படகுகள் அமிழத்தக்க, கூட்டாளிக்கு கொடுக்கத்தக்க மீன்கள் காண்போம். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.